Arasiyal today.
சென்னையில் நடைபெறவுள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்த மாற்றுத்திறனாளிகளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்து வருகின்றனர். கைது செய்யப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை முடிச்சூர் சமுதாய நலக்கூடத்தில் போலீசார் அடைத்து வைத்துள்ளனர். சென்னையில் நடைபெறவுள்ள போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கிய மாற்றுத்திறனாளிகளை போலீசார் கைது செய்து வருகின்றனர். குறிப்பாக பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கும் மாற்றுத்திறனாளிகளை இலவச பேட்டரி வாகனம் மூலம் காவல்துறையினர் பாதுகாப்பாக அழைத்து வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள வாகனங்களில் ஏற்றி பாதுகாப்பாக அழைத்து செல்கின்றனர். கைது செய்யப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை அரசு பேருந்துகள் மற்றும் காவலர் வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு முடிச்சூர் பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் அடைத்து வைத்துள்ளனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காவல்துறை சார்பில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக விழுப்புரம், பழனி, நத்தம், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது சமுதாய கூடத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், ஆந்திராவைப் போல மாற்றுத்திறனாளிகளுடைய ஊதியத்தின் தீவிரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும், தமிழகத்திலும் மாதாந்திர உதவித்தொகை ஆறாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் ரூபாய் என உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், ஒரு லட்சம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் நூறு நாட்கள் வேலை ஆறு மாதத்திற்கு மேலாக வழங்கப்படவில்லை என மாற்றுத்திறனாளிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் வயது வரம்பை நீக்கி விண்ணப்பிக்கும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை வாயிலாகவே மட்டுமே உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும் எனவும், நூறு நாள் வேலை திட்டத்தில் விண்ணப்பிக்கும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வேலையட்டை வழங்குவதுடன் பணியும் வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
எதுக்காக வந்திருக்கீங்க சொல்லுங்கள்.
நான் வந்து ஓஏபி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டிருந்தோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் போட்டுருக்குறாங்க. இது நாள் வரைக்கும் எந்த பணம் எதுவுமே கொடுக்கறதில்ல. நான் வாங்கி பத்து மாதம் ஆகிப்போச்சு. ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தேன். இந்த ஒரு வருஷத்தில் வந்து ஐநூறுரூவா சேர்த்து இந்த ஒரு வருஷத்துல போட்டுருக்காங்க. இது நாள் வரைக்கும் எந்த இதுவுமே கொடுத்தது கிடையாது. நூறு நாள் வேலை கொடுக்குறதும் இல்லை. நூறு நாள் வேலை ஒவ்வொரு தொகுதியில் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தொகுதியில் ஒரு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. பெரியம்மா வட்டியில் வந்து வேலையே இல்லை. அதான் வந்து நாலு மாதம் ஆகிப்போச்சு. சம்பளம் போட்டே ஆறு மாதம் ஆகிப்போச்சு. இது நாள் வரைக்கும் எந்த இதுவுமே கிடையாது.
உங்கள் பேர்?
என் பேர் பச்சம்மாள்.